Hi friends, welcome to Anjali Family. இன்னைக்கு வந்து நாம் நிறைய நம்மளுடைய இதுவெல்லாம் பற்றி பேசலாம். மழை வந்துன்னு இருக்குது, நல்ல மழை. பாருங்க, 1 மணிக்கு மேலே சரியான மழை இருக்குதுன்னு வேற சொல்லியிருக்காங்க. மக்களே எல்லாரும் வந்து உஷாராக இருங்க. ஏன்னா இப்போ சரியான மழை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது வந்து ஜுரம் வேற நிறைய பேருக்கு இந்த மாதிரி தூரினே இருக்கிறதுனால வந்து ஜுரம் வேற நிறைய பேருக்கு வந்துட்டு இருக்கு. ரொம்ப காய்ச்சல் எல்லாம் நிறைய இருக்கு. நல்லா தண்ணி சூடு பண்ணி குடிங்க, மாஸ்க் போட்டுக்கோங்க. ஏன்னா நிறைய எஃபெக்ட் ஆகுது எல்லாருக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம இன்னைக்கு வந்து இந்த மாதம் வந்து டிசம்பர் மாதம். இந்த மாதத்தில் வந்து கிறிஸ்மஸ் வந்து இருக்கு. அப்புறம் வந்து பொங்கல் வந்து இருக்கு. நல்லா எல்லாரும் வந்து ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டிங்களா? நல்ல ட்ரெஸ் எல்லாம் இந்த கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். என்ன ட்ரெஸ் எடுத்தேன் அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நாங்களும் இன்னும் ட்ரெஸ் எல்லாம் எடுக்கலை, போகணும் ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு. மழை இருக்கிறதுனால என்னால் இப்போ போக முடியல. கொஞ்சம் வெயில் காயட்டும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா போய் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். கட் பண்ண கட். இப்போது மழை வந்து இருக்கிறதுனால தண்ணி ரோட்டில் இருக்கிறதுனால எங்கே பாரு மேடு பள்ளமாக இருக்குது. ட்ரைவ் பண்ணி விட்டு வரவங்க, வயசானவங்க, நடந்து வர்றவங்க எல்லாருமே வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாங்க. ஏன்னா பள்ளம் அங்கங்கே நோண்டி வச்சுட்டு இருக்கிறாங்க ரோட்டில் எல்லாம். பார்த்து நடந்து வாங்க. தண்ணியில் மோஸ்ட்லி தண்ணியில் நடக்கிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா எங்கே பள்ளம் இருக்குது அப்படின்றதெல்லாம் தண்ணி இருக்கிறதுனால தெரியாது மழை பெஞ்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த வருஷம் மாத வருஷ கடைசியில் இருக்கிறோம் நம்ம. அடுத்து வந்து நம்மளுக்கு வந்து 25 25 ஜூப்ளி இயர் வந்து இருக்கு. எல்லாரும் நம்ம நல்லா என்ஜாய் பண்ணுவோம் அப்படின்னு நினைக்கிறேன் நான். நாங்களும் என்ஜாய் பண்ணுவோம், நீங்களும் அதே மாதிரி என்ஜாய் பண்ணுங்கள். அப்புறம் என்ன சொல்கிறது?